இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 3 valve head, engine head. இது என்டார்க், டிவிஎஸ் என்டார்க்குடைய ஹெட்டு. இதில் நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயம், ஒரு ஹெட்டு நல்லா இருக்கா, ஹெட்டில் என்னென்ன மாற்றணுங்கிற செக் பண்ண வேண்டிய விஷயத்தை பார்க்கலாம். வால்வில் வந்து நம்ம ஏற்கனவே வால்வு எப்படி செக் பண்ணணும்னு சொல்லியிருப்போம். இப்போ இந்த வால்வெல்லாம் நல்லா இருக்குது. இந்த வால்வில் வந்து இந்த வால்வு ஃபேஸ், இந்த ஃபேஸ் வந்து கத்தி மாதிரி தேயாமல் இருக்காங்கிறத பார்த்துக்கணும். இந்த வால்வு நல்லா இருக்குது. அதே மாதிரி இது ரெண்டுமே நல்லா இருக்குது. அதே மாதிரி எக்ஸாஸ்ட் வால்வும் பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி ஆகலை. அப்போ இந்த வால்வை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அடுத்த விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த வால்வை நம்ம கையால் இது மாதிரி உரசி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டெப் இருக்கக்கூடாது. 3 வால்வுலையுமே ஸ்டெப் இல்லை. அப்போ வால்வை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக பாலிஷ், அதாவது ஓடின ஏரியா, இந்த ஏரியா வந்து மூவிங் ஏரியா, இது வந்து பாலிஷ் ஆகிருக்கு, ஆனால் வந்து ஸ்டெப் இல்லை. அப்போ வந்து வால்வு நல்லா இருக்குது. அடுத்த விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த வால்வு ஃபேஸ் உட்காரக்கூடிய இந்த பகுதியில் ஏதாவது ஸ்கோரிங் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இது ஸ்கோரிங் இருந்துச்சுன்னா ஹெட்டு ப்ராப்ளம், பெரிய வேலை. ஸ்கோரிங் இல்லைன்னா வெறும் வந்து பேஸ்ட்டு போட்டு லாப்பிங் பண்ணிடுவாங்க, தேய்ச்சி கிரைண்ட் பண்ணி விட்ருவாங்க, அவ்வளோதான். இது பார்க்கணும். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, valve guide அல்லது வால்வு ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இப்படி போட்டுடுறோம். இப்படி போட்டுட்டு இந்த வால்வை வந்து பின்பக்கத்துலேருந்து ஷேக் பண்ணாலோ அல்லது முன்பக்கத்துலேருந்து ஷேக் பண்ணாலோ ஷேக் ஆகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஷேக் ஆகலை. அப்போ வால்வு கைடு நல்லா இருக்குது. 3 கைடுமே செக் பண்ணணும் நம்ம. இது பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் கைடும், இந்த கைடும் ஷேக் இல்லை. அடுத்த எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் ஷேக் இல்லை. அப்போ கைடும் நல்லா இருக்குது. இப்போ இந்த ஹெட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம அதுக்கு மேலே வரக்கூடிய வால்வு ஆயில் சீல் மட்டும் மாற்றிட்டு வால்வு லாப்பிங் பண்ணி சீட்டிங் பண்ணோம் அப்படின்னா இந்த ஹெட் ஓகே. இதில் பெரிய வேலை இல்லை. இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் ஏதாவது தவறு இருந்தால் அந்தந்த பொருளை மாற்றணும். ஒரு ஹெட்டை, என்ஜின் ஹெட்டை செக் பண்ணக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான். கட் பண்ணி.